அனைவருக்கும் வணக்கம். இந்த 100 நாள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் இன்றைக்கி நம்ம 10வது நாள் பார்க்க போகிறோம். இந்த 9 நாள் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பி வெர்ப்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் I, he, she, it, we, they, you இதை கொண்டு ஒரு வாக்கியத்தை அமைக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தோம். அதற்கப்புறம் அதே மாதிரி வாக்கியங்களை கேள்வியாக மாற்றுறது எப்படி அப்படின்னு ஐ வச்சு பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம ஹீயை வச்சு ஒரு வாக்கியத்தை கேள்வியாக அமைக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். Present tense. Does he break? அவன் உடைக்கின்றானா? Is he breaking? அவன் உடைத்து கொண்டு இருக்கின்றானா? அவன் உடைத்து கொண்டே இருக்கின்றானா? Has he broken? அவன் உடைத்து முடித்து விட்டானா? அவன் உடைத்து விட்டானா? அவன் உடைத்து உள்ளானா? Has he been breaking? அவன் உடைத்து கொண்டு இருந்திருக்கின்றானா? அவன் உடைத்து கொண்டே இருந்திருக்கின்றானா? பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலம். Did he break? அவன் உடைத்தானா? Was he breaking? அவன் உடைத்து கொண்டு இருந்தானா? அவன் உடைத்து கொண்டே இருந்தானா? Had he broken? அவன் உடைத்து முடித்து விட்டு இருந்தானா? அவன் உடைத்து விட்டு இருந்தானா? Had he been breaking? அவன் உடைத்து கொண்டு இருந்திருந்தானா? அவன் உடைத்து கொண்டே இருந்திருந்தானா? ஃப்யூச்சர் டென்ஸ், எதிர்காலம். Will he break? அவன் உடைப்பானா? Will he be breaking? அவன் உடைத்து கொண்டு இருப்பானா? அவன் உடைத்து கொண்டே இருப்பானா? Will he have broken? அவன் உடைத்து முடித்து விட்டிருப்பானா? அவன் உடைத்து விட்டிருப்பானா? Will he have been breaking? அவன் உடைத்து கொண்டு இருந்திருப்பானா? அவன் உடைத்து கொண்டே இருந்திருப்பானா? இப்போ நம்ம இந்த மூணு வார்த்தைகளை கொண்டு ஹோம்ஒர்க் பார்க்க போகிறோம். பில்டு அப்படின்னா கட்டு, கேட்ச் அப்படின்னா பிடி, சோஸ் அதுக்கு தமிழாக்கம் தேர்வு செய். ஸோ முதல்ல நம்ம கட்டு வச்சு பார்க்கலாம். Does he build? அவன் கட்டுகின்றானா? Is he building? அவன் கட்டி கொண்டு இருக்கின்றானா? Has he built? அவன் கட்டி விட்டானா? அவன் கட்டி முடித்து விட்டானா? அவன் கட்டி உள்ளானா? Has he been building? அவன் கட்டி கொண்டே இருந்திருக்கின்றானா? அவன் கட்டி கொண்டு இருந்திருக்கின்றானா? Past tense. Did he build? அவன் கட்டினானா? Was he building? அவன் கட்டி கொண்டு இருந்தானா? அவன் கட்டி கொண்டே இருந்தானா? Had he built? அவன் கட்டி விட்டிருந்தானா? அவன் கட்டி முடித்து விட்டிருந்தானா? Had he been building? அவன் கட்டி கொண்டே இருந்திருந்தானா? அவன் கட்டி கொண்டு இருந்திருந்தானா? ஃப்யூச்சர் டென்ஸ், எதிர்காலம்.
Will he build? அவன் கட்டுவானா? Will he be building? அவன் கட்டி கொண்டு இருப்பானா? அவன் கட்டி கொண்டே இருப்பானா? Will he have built? அவன் கட்டி விட்டிருப்பானா? அவன் கட்டி முடித்து விட்டிருப்பானா?
Will he have been breaking? அவன் கட்டி கொண்டு இருந்திருப்பானா?
அடுத்து நம்ம கேட்ச் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு பார்க்கலாம். Does he catch? அவன் பிடிக்கின்றானா? Is he catching? அவன் பிடித்து கொண்டு இருக்கின்றானா? அவன் பிடித்து கொண்டே இருக்கின்றானா? Has he caught? அவன் பிடித்து விட்டானா? அவன் பிடித்து முடித்து விட்டானா? அவன் பிடித்து உள்ளானா? Has he been catching? அவன் பிடித்து கொண்டு இருந்திருக்கின்றானா? அவன் பிடித்து கொண்டே இருந்திருக்கின்றானா? பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலம். Did he catch? அவன் பிடித்தானா? Was he catching? அவன் பிடித்து கொண்டு இருந்தானா? அவன் பிடித்து கொண்டே இருந்தானா? Had he caught? அவன் பிடித்து விட்டிருந்தானா? அவன் பிடித்து முடித்து விட்டிருந்தானா? Had he been catching? அவன் பிடித்து கொண்டே இருந்திருந்தானா? அவன் பிடித்து கொண்டு இருந்திருந்தானா? ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். Will he catch? அவன் பிடிப்பானா? Will he be catching? அவன் பிடித்து கொண்டு இருப்பானா? அவன் பிடித்து கொண்டே இருப்பானா? Will he have caught? அவன் பிடித்து விட்டிருப்பானா? அவன் பிடித்து முடித்து விட்டிருப்பானா? Will he have been catching? அவன் பிடித்து கொண்டே இருந்திருப்பானா? அவன் பிடித்து கொண்டு இருந்திருப்பானா? அடுத்து சூஸ், தேர்வு செய். Does he choose? அவன் தேர்வு செய்கின்றானா? Is he choosing? அவன் தேர்வு செய்து கொண்டு இருக்கின்றானா? அவன் தேர்வு செய்து கொண்டே இருக்கின்றானா? Has he chosen? அவன் தேர்வு செய்து விட்டானா? அவன் தேர்வு செய்து முடித்து விட்டானா? அவன் தேர்வு செய்து உள்ளானா? Has he been choosing? அவன் தேர்வு செய்து கொண்டே இருந்திருக்கின்றானா? அவன் தேர்வு செய்து கொண்டு இருந்திருக்கின்றானா? பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலம். Did he choose? அவன் தேர்வு செய்தானா? Was he choosing? அவன் தேர்வு செய்து கொண்டு இருந்தானா? அவன் தேர்வு செய்து கொண்டே இருந்தானா? Had he chosen? அவன் தேர்வு செய்து விட்டிருந்தானா? அவன் தேர்வு செய்து முடித்து விட்டிருந்தானா? Had he chosen? அவன் தேர்வு செய்து விட்டிருந்தானா? அவன் தேர்வு செய்து முடித்து விட்டிருந்தானா? Had he been choosing? அவன் தேர்வு செய்து கொண்டே இருந்திருந்தானா? அவன் தேர்வு செய்து கொண்டு இருந்திருந்தானா? ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். Will he choose? அவன் தேர்வு செய்வானா? Will he be choosing? அவன் தேர்வு செய்து கொண்டு இருப்பானா? அவன் தேர்வு செய்து கொண்டே இருப்பானா? Will he have chosen? அவன் தேர்வு செய்து விட்டிருப்பானா? அவன் தேர்வு செய்து முடித்து விட்டிருப்பானா? Will he have been choosing? அவன் தேர்வு செய்து கொண்டே இருந்திருப்பானா? அவன் தேர்வு செய்து கொண்டு இருந்திருப்பானா?
ஸோ இன்றைக்கி கிளாஸ் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த எளிமையான பாடத்திட்டத்தின் மூலம் அனைத்து தமிழ் வழி பள்ளிகளிலும் ஆங்கிலம் பேச கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துகிற விதமாக LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.